அந்த அந்த தருண தருணத்தை சொல்றதுக்கு
ஒவ்வொருத்தர வெற்றிக்கு பின்னாலேயும் ஒரு வழி இருக்கும். அந்த வழிகள் தான் பல சாதனைகளையும் வெற்றிகளையும் உருவாக்குன்றது. பொதுவாக இது போன்ற நிறைய பிள்ளைகள் விளையாட்டுத் துறையில் முன்னுக்கு வர வேண்டும், இது போன்ற ஆசிரியர்கள் உருவாக வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இந்த வீடியோ பதிவு. நமது ஊரில் மட்டுமல்லாமல் பல இடங்களில் இது போன்ற திறமையானவர்கள், ஊக்குவிக்கக்கூடிய ஆசிரியர்கள், பிள்ளைகள் உருவாக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த வீடியோ பதிவு. கட்டாயம் இதை ஷேர் பண்ணுங்க.
என்ன பிரதர் இதுல இருந்து யோசிச்சுட்டு இருக்கிறீங்க?
முக்கியமான ரெண்டு பேரை நான் அறிமுகப்படுத்தணும். அது சம்பந்தமான ஒரு வீடியோன்னு போட தான் நான் வந்தேன். போமா உள்ள போய்த்து பார்ப்போமா.
வாங்கலாம் பார்ப்போம்.
ஆமா, ஆளை பத்திரம் கொஞ்சம் ஒம்பளுக்கிற மாதிரி தான் இருக்கான்.
ஒரு விளையாட்டு என்பது உடல் ஆரோக்கியம் முக்கியமாக தேவை. இவங்க சாப்பிட்ற அந்த சாப்பாட்டை பார்த்தா அவங்களுக்கு தெரியும். நேரு கடலை அந்த மாதிரியான உணவுகளை தான் எங்களுடைய சேர் வந்து ஒரு கொடுத்துட்டு வராங்க. அதில் நம்பிக்கிறாரு. எதிர்காலத்தில் உங்களுடைய லட்சியம் என்னன்றதையும் கட்டாயம் சொல்லுங்க.
எதிர்காலத்தில் என் இலட்சியம் ஒரு சயின்டிஸ்ட்டாக வாரது, அதோட அந்த ஃபுட்பால் கெரியரையும் மெயின்டைன் பண்ணுறது.
மெயின்டைன் பண்ணணும். வேற லெவல் வேற லெவல். தம்பியில எதிர்காலத்தில் உன்னோட ஃபியூச்சரில் என்ன மாதிரி பிளேன்?
பைலட்.
பைலட். பைலட் பறக்க போறாரு எங்கட தம்பி. வேற லெவல் வேற லெவல். அதே மாதிரி எங்கட தம்பி சாப்பிட்டுக்கிறான் பயிரை. பயிரும் சீனிமா? ஆ, பயிரும் சீனி தான் முக்கியம். ரைட் தம்பி, நீ லைஃப்ல வந்து அப்புறம் பெரிய ஆளான பிறகு உன்னோட ஃபியூச்சர்ல என்ன பிளான்?
சயின்டிஸ்ட் ஆகி இது பிளேயர்.
ஃபுட்பால் பிளேயராக ஆகணும். எல்லாருமே புத்தளத்தில் சயின்டிஸ்ட் ஆக போகிறாங்க இன்ஷா அல்லாஹ். நான் இல்லாட்டிலும் அடுத்த ஒரு ஜெனரேஷன் ஒரு வேற லெவலில் எங்களோட புத்தளம் மாவட்டத்தில் நிறைய ஜெனரேஷன் நிறைய விளையாட்டுத்துறையில் அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது.
மகன் இங்க பாரு, இதில் ஒரு கட்டு ஒன்று போட எனக்கு பாரு கௌரவம்.
உண்மையிலே உங்களுடைய அந்த பயிற்சிவிப்பு பிள்ளைகளுடைய அந்த எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த ஃபுட்பால் துறை, அது விளையாட்டுத்துறையை நீங்கள் மேம்படுத்தி வாரீங்க. அதிலே முக்கியமாக இந்த பிள்ளைகளை பயிற்சிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் என்ன காரணத்துக்காக உங்களுக்கு வந்துன்றதையும் கட்டாயம் சொல்லுங்க மக்கள்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஃபுட்பால் ஃபெடரேஷனால எனக்கு கோஆர்டினேட்டர் போஸ்ட் ஒன்று கிடைக்குது. அன்றையிலேருந்து இன்று வரை காட்டியும் நான் வந்து புத்தள பிராந்தியத்துக்கு கோஆர்டினேட்டர் ஆகிக்கிறோம். அது இன்னொரு சந்தர்ப்பம் வாய்ந்தது. புள்ளுவல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில நாம சந்திச்சு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்களான அந்த ப்ரோக்ராம் செய்கிறோம்.
இப்பவும் நான் ஆசிரியருக்கு பக்கத்தில் நின்று நானும் ஒரு மாணவனாக உங்கள் முன் பேசி கொண்டிருக்கிறேன். அதிலே முக்கியமாக எங்களுடைய சேரை நான் அறிமுகப்படுத்துறதுக்கான ஒரு வீடியோ தான். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம்.
முக்கியமாக உங்களுடைய ஜேர்னியில் நிறைய இடத்துக்கு நீங்கள் போயிருக்கிறீங்க. விளையாட்டுத்துறையில் விளையாட்டுத்துறை சம்பந்தமான நிறைய திறமைகளை நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க. அது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை எங்களுக்கு மக்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும்.
சின்ன வயசுல இருந்து விளையாட்டுத்துறையில வந்து எனக்கு ஆர்வம் கூட. இந்த ஆர்வத்துக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னு சொன்னா நம்மட பாப்பா தான். சொல்லுவாங்க எப்படின்னு சொன்னா, விளையாட்டு வந்து உங்களுக்கு சோறு போடுறது இல்லை, படிங்க அப்படின்னு சொல்லி.
ஆனால் நாங்கள் படிச்சுட்டு விளையாடணும். உண்மையை சொல்ல போனால் விளையாடி விளையாடி தான் படித்தோம். முக்கியமான ஒரு விளையாட்டு வந்து புத்தளத்தில் வந்து ஃபுட்பால் தான் இருந்தது.
ஏன்னு சொன்னால் பொதுவாக சார் ஆசிரியர் துறையாக இருந்தாலும் சரி, விளையாட்டு துறையாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ரீதியான ஒரு டெக்கை தான் இன்னைக்கு பொதுவாக கொண்டு வராங்க. ஆனால் நீங்கள் ஒரு குறைந்த ஃபீஸ், சாதாரணமாக ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஒரு ப்ராக்டிக்கலுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நீங்கள் எடுக்கிறீங்க. அது கூட நான் ஆச்சரியப்பட்டேன். என்ன காரணம் கேட்டால், இன்னைக்கு பிஸ்னஸ் ரீதியாக எவ்வளவோ படிப்பு துறையில் கொண்டு போகிற நேரத்தில் கூட இந்த மாதிரியான ஒரு குறைந்த கட்டணத்தோட ப்ராக்டிக்கல் பிள்ளைகளுக்கு பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக சிறந்து விளங்குறார். அடுத்து அடுத்தது சார், முக்கியமாக இனி வள வளர்ந்து வரக்கூடிய நிறைய இளைஞர்கள் போதை வஸ்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய, அது புத்தளம் அல்ல, பொதுவாக இலங்கை ரீதியான அத்தனை இடங்கள்லையும் போதைக்கு அடிமையான நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதுலேயும் முக்கியமாக அவங்களுக்கு கடைசியாக நீங்கள் அவங்களுக்கு ஒரு அட்வைஸாக ஒரு புத்திமதியாக என்ன சொல்லணுன்றதையும் கட்டாயம் சொல்லுங்க.
ம் ரைட். இந்த போதைப் பொருள் பாவனையில் பாவனையில் ஈடுபடக்கூடிய ஆட்கள் இளைஞர்கள் வந்து சில ஆட்கள் வந்து விரும்பி ஈடுபடுறாங்க, சில ஆட்கள் விரும்பாம ஈடுபடுறாங்க, பழக்கப்படுத்தப்படுறாங்க. இதெல்லாம் வாரத்துக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எங்கட விளையாட்டு சம்பந்தமான அல்லது இணை பாட விதான சம்பந்தமான ஆக்க ஆக்க தொழிற்பாடுகள்ல வந்து நாங்கள் ஈடுபடாம இருக்கிறது. அந்த விளையாட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மனுஷனுக்கு போதை மாதிரி தான். சித்திரம் வரைதல் அப்படின்னு சொல்றது ஒரு மனுஷனுக்கு போதை மாதிரி தான். அது மாதிரி புத்தகங்களை வாசிக்கிறது, கவிதை எழுதுறது, பாட்டு பாடுறது, இப்படியான கலை அம்சங்கள் வந்து ஒரு மனுஷனுக்கு போதை தான். அப்ப இப்படியான தீங்கு விளைவிக்கக்கூடிய போதையில மனுஷன் ஈடுபடுறதை விட இப்படியான எங்கட திறமை, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு திறமை, அந்த திறமைகளுக்கு உள்ள அந்த விடயங்களை வந்து நாங்க கூடுதலாக அதுல ஈடுபடுவோமாக இருந்தா இந்த சைத்தானிய விஷயத்துல இருந்து நாம வந்து பாதுகாக்கப்படுவோம். அவ்வாறான ஒரு நேரத்தை செலவழிச்சு எங்களை இப்படி ஒரு பேட்டி எடுக்கிறதுக்கு நேரத்தை ஒதுக்கி இந்த இடத்துக்கு வந்த Kudisaikaran you YouTube channel.